வணக்கம், என் பேரு ருஜிரன் மணிகண்டன். வார வாரம் வந்து பச்சை, மலைப்பூ வெள்ளை, இனிப்பு சிவப்பு, இலை மஞ்சள். இந்த ரோஜா வந்து இளஞ்சிவப்பு, இது பழுப்பு, இது கருப்பு, செம்மஞ்சள், நீலம், இது ஊதா, செம்மஞ்சள்.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட விடுமுறைக்கு பிறகு புதிய வருடத்தின் முதல் வகுப்பு. மாணவன் ருத்ரன் ரொம்ப அற்புதமான ஒரு காணொலியை நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இது ஒரு நல்ல உதாரணம். நம்ம குழந்தைகளை நாள்தோறும் அவங்க பார்க்குற பொருட்களையும் செய்கிற செயல்களிலும் தமிழை பயன்படுத்துவதற்கான ஒரு சிறந்த உதாரணம். ரொம்ப அழகாக அனைத்து நிறங்களையும் தமிழில் மொழிப்படுத்தி பெற்றோர்கள் பயிற்சி கொடுத்து அவங்க சொல்ல வச்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பு. இதை தொடர்ந்து அந்த குழந்தைகள் செய்யணும். நீங்களும் எல்லாரும் நம்ம பயன்பாட்டில் நம்ம tamil மொழியை, நம்ம உரையாடல்களை நம்ம தமிழை கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த குறுஞ்சுருள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது மாதிரி நிறைய குறுஞ்சுருள்களை அனுப்புங்க. நம்ம தொடர்ந்து ஒளிபரப்புவோம். அடுத்த வாரம் பொங்கல் கொண்டாட்டம். அனைவரும் அவசியம் கலந்துக்கணும். எல்லாரும் கலந்துக்கணும். எல்லா மாணவர்களும், எல்லா ஆசிரியர்களும், எல்லா பெற்றோர்களும், தன்னார்வலர் அனைவரும் நம்ம பொங்கல் விழாவில் கலந்துக்குங்க. நிறைய நிகழ்ச்சிகள் திட்டமிட்டு இருக்கோம். விளையாட்டுப் போட்டிகள், tamil தேனி, மாத்தி யோசி, சிறப்பு விருந்தினர், பட்டிமன்றம் அப்படின்னு நிறைய படைப்புகள், நிறைய நிகழ்ச்சிகளோட ரொம்ப சிறப்பாக பொங்கலை கொண்டாட திட்டமிட்டு இருக்கோம். அனைவரும் அடுத்த வாரம் மறக்காமல் கலந்துக்குங்க. சரிங்களா? சரி, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.